இந்த தேவர் குறை தீர்த்தது என் மகன் முருகன்.
ஆமாம், மகன்
அதனாலே நீ என்ன பரிசு தரப்போகிறாய்?
ஐயா, உலகத்துக்கெல்லாம் படி அளக்கக்கூடிய நீங்க தான் பரமாத்மா. எங்க குறையை தீர்த்துட்டீங்க. தேவர்க்கெல்லாம் தளபதியாக இருந்து அந்த சூர பரமனை அழித்ததால் என்னுடைய மகளே அவருக்கு நான் தெய்வ யானையை தானமாக தருகின்றேன்.
என்ன நீ
தெய்வ யானை.
தெய்வ யானை.
ஒரே குத்து.
முருகா
உனக்கு தேவ சலபதி என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள்.
அப்படியா?
ஆமாம்.
வணக்கம் மாமனார்.
வாழ்க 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 வாழ்க.
மகளே தெய்வானை.
மா,
அது மாமியாரா?
ஐயோ ஐயோ, இதுதான் என் மகள்.
இதுதான்.
சுவாமி, இருந்தாலும் இன்றைய நாள் சூரபத்மன் அழைத்த நாள்.
ஆமா.
அதனால் உங்களுக்கு ஒரு கல்யாணம் இல்லை, இரண்டே கல்யாணம். எனவே பெறாதல் பெற்ற மகள் வள்ளியும் உங்களுக்கு திருமணம் செய்து தருகிறோம். வள்ளி
என்னுடைய மனைவியை பார்க்காத, என் பொண்ணுகளை பாரு.
முருகனை நடுவுல நில்ல. அம்மாவே பொண்ணு பொண்டாட்டி மாதிரி தேடி போகுது.
நீங்க தான் போங்க, பிரமாதம்.
அம்மாவே பொண்டாட்டி மாதிரி தேடி போகுது.
தெரியும் அதான் வழி விட்டு
என் மாமியார பக்கத்துல நிக்க சொல்லு.
தெய்வானியே, தேவா வள்ளி சீரும் சிறப்போடு வாழ வேண்டும். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனம் படைத்தேன் மனம் படைத்தேன் நான்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மக்களே, இந்த நந்தவாடி கிராமத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முருகனுக்கு ஆலயம் ஏற்படுத்தி அதற்கு கும்பாபிஷேகத்தை நடத்தி, அதாவது கொரலூர் கிராமத்தைச் சேர்ந்த ஓம் சக்தி நாடக மன்றத்திற்கு அழைப்பின் காரணமாகத்தான் பார்வதி திருக்கல்யாணம், மன்மத தகனம், முருகன் பிறப்பு, சூர சம்மாரம், தெய்வ யானை திருமணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நாங்கள் நடத்தி காட்டியிருக்கிறோம். இந்த நாடகத்திலே எந்தவித குறை இருப்பினும் உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்துவிட்டால் எப்படி மன்னிப்பீரோ அதுபோன்று எங்களை மன்னித்தருள்வது கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, எங்களுக்கு உணவு பரிமாறிய அனைத்து உள்ளங்களுக்கு என் சார்பாகவும் எங்களுடைய கம்பெனி சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த நாடகம் இனியே நடைபெற வேண்டும் என்றால் ஒளி ஒளி இல்லை என்றால் நாடகம் நடைபெறாது. இந்த கீழ் நந்தவாடியை சேர்ந்த தியாகராஜன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களுடைய ஒளிப்பெருக்கின் காரணமாக நாம் இப்போ நமக்கு படைத்திருக்கின்றார். அவர் நல்ல முறையாக உங்கள் கிராமத்திலே நடக்கக்கூடிய எந்தவித மஞ்சள் நீர் திருவிழா சுபகாரியங்களுக்கு அவர், அதாவது நீங்கள் கேட்கக்கூடிய காசுல உங்களுக்கு எவ்வளவு கம்மியாக நடத்தணுமோ அவ்வளவு நடத்தி தருவார். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள். அதனாலே இந்த ஒளிபெருக்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் அழைப்பு தர வேண்டும் என்று இந்த ஓம் சக்தி நாடகமன்றமாக செய்கிறோம். அது மட்டுமல்ல, அதாவது இந்த நாடகம் இனிதே நடைபெற ஒத்துழைத்த காவல்துறையினர் அவர்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் கம்பெனி சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே ஒவ்வொரு ஆண்டும் இந்த கிராமத்தில் நடைபெறக்கூடிய திருவிழாக்களுக்கு, அதாவது நீங்கள் இந்த ஓம் சக்தி நாடக மன்றத்தின் உரிமையாளராக இருக்கக்கூடிய நடராஜன் என்று சொல்லக்கூடிய ஐயா இடத்திலே நீங்கள் தாம்பூலம் தருவீரானால் நாங்கள் அனைவரும் வந்து நீங்கள் கேட்கக்கூடிய ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம் என்று சொல்லக்கூடிய நாடகங்களை நடத்தி தர நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அதாவது இந்த கிராம மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த முருகப்பெருமானுக்கு கோயிலை கட்டி கும்பாபிஷேகத்தை நடத்தி அதன் அருளை பெற வேண்டும் என்று அனைத்து உள்ளங்களும் ஒன்று சேர்ந்து நடத்தியிருக்கிறார்கள். அனைத்து அனைத்து உள்ளங்களுக்கும் பிரம்மனால் வரையப்பட்ட வயது எத்தனையோ அத்தனை வயது வரையிலே நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். நான் வணங்கும் தெய்வமாகிய அந்த ஆஞ்சநேயரையும் வேண்டிக் கொள்கிறேன். ஆகவே உங்களிடமிருந்து பிரியாமல் பிரிந்து மீண்டும் சந்திக்கின்றோம். வணக்கம், வணக்கம், வணக்கம். அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும்.
அருள் பெரும் ஜோதி வெற்றிவேல் முருகனுக்கு ஜெய். கோவிந்தா கோவிந்தா.